ஏன்பா இவ்வளவு நேரம் கழிச்சு சாப்பிட்டா உன் உடம்பு என்னத்துக்காகும்பா?
என்ன பண்றதுமா, கொண்டாந்து சேர்த்துறேன்னு சொல்லிட்டேன். அதே
மெதுவா மெதுவா சாப்பிடுப்பா.
அரே வெங்காயத்தை மாத்தமா.
எப்படி இருக்கு?
அமிர்தமா இருக்குமா?
ஏன் இருக்காது, நீ ஏழ்மையில சுகத்தை காண்றது. ராஜு, உன் அறிவுக்கும் அழகுக்கும் நீ எங்கேயோ பிறந்து எப்படியெல்லாமோ இருக்க வேண்டியவன். இந்த பாவி வயித்துல பிறந்து இப்படியெல்லாம் பாடுபடுற.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா. எல்லா வசதி இருந்தும் தாயன்பில்லாம தவிக்கிற பெரிய லட்சாதிபதியை விட தன்னை பெற்ற தாய் உயிரோடு இருந்து ஒவ்வொரு நாளும் அவங்கள கும்பிட்டு கூலி வேலை செய்யற என்னை போன்ற ஏழை தொழிலாளிங்க எவ்வளவோ உயர்ந்தவங்க. அம்மா, உங்களை மனசுல நினைச்சிட்டாலே போதுமா, பெரிய மலையை கூட மணலாக்கிடுவேன்.